மூணார் டவுனில் இறங்கிய காட்டுக்கொம்பன் திங்கட்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு தான் எஸ்பிஐ கிளை அருகில் இருந்து காட்டுக்கொம்பன் இறங்கி வந்தது. அருகில் நிறுத்தியிருந்த காரையும் காட்டு யானை சேதப்படுத்தியுள்ளது. மாங்குளம் பகுதிகளில் சுற்றித் திரிந்த காட்டு யானைகளில் இரண்டில் ஒன்றுதான் கடந்த தினம் பழைய மூணார் பகுதிக்கு வந்தது. இரவு நேரங்களில் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு வந்த காட்டு யானையை பொதுமக்கள் விரட்டி மீண்டும் காட்டிற்குள் அனுப்பினர். இதற்கிடையில் தான் கடந்த தினம் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒற்றை கொம்ப காட்டு யானை எஸ்பிஐ மூணார் கிளைக்கு அருகில் பெட்டிக்கடையின் பின்பகுதிக்கு வந்தது. கைடுகளும் சுற்றுலா பயணிகளும் தேநீர் அருந்துவதற்கிடையில் தான் காட்டு யானை அங்கு வந்து நாய் குரைக்கும் சத்தத்தை கேட்டு அவர்கள் அங்கிருந்து ஓடியதால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது.
டூரிஸ்ட் மேகலை ஏரியா உள்ள ஏரியா. யானை இப்போ வந்து டவுனு வரைக்கும் பக்கத்தில் வரைக்கும் வந்துட்டு போயிருச்சு. இங்கே வந்துட்டு இப்போ ஒரு காரை வேறு அடித்து உடச்சிட்டு அவர் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் அந்த காரை நிப்பாட்டி விட்டு போனார். சப்போஸ் அந்த வந்து அந்த காரை நிப்பாட்டிட்டு இங்கே போயிருந்தால் உயிர் நஷ்டமும் ஆயிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இதை வந்துட்டு நல்ல ஒரு ஃபாரஸ்ட் அதிகாரிகள் வந்துட்டு நல்ல ஒரு இது பண்ணி எங்களுக்கு ஒரு இது பண்ணி கொடுக்குற மாதிரி தயவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன் மக்கள் சார்பில்.
வங்கிக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த காரை காட்டு யானை சேதப்படுத்தியது. வனத்துறையின் ஆர் ஆர் டி சங்கம் சம்பவ இடத்திற்கு வந்து வேட்டுக்கள் வெடித்து யானையை காட்டிற்குள் அனுப்பினர். News bureau, Munnar.